ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 14.12.2023 வியாழக்கிழமை அன்று காலை 8 மணியளவில் மதுரை அருள்தாஸ்புரம் பகுதிகளில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளி சாதம் மற்றும் ஊறுகாய் துவையல் ஆகியவை சுமார் 260 நபர்களுக்கும் மற்றும் கோவை குறிச்சி பகுதியில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு புளியோதரை சாதம் மற்றும் ஊறுகாய் 146 நபர்களுக்கும் மற்றும் விருதுநகர் கிளைச்சங்கம் அருகே மற்றும் விருதுநகர் அரசு பொது மருத்துவமனை பகுதிகளிலும் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி 200 நபர்களுக்கும் மற்றும் சாம்பார் சாதம் மற்றும் ஊறுகாய் 700 நபர்களுக்கும் மொத்தமாக 1106 நபர்களுக்கு மற்றும் அருட்கஞ்சி 200 நபர்களுக்கும் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த பசிப்பிணி போக்கும் தர்மகாரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி. அலைபேசி எண் 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.